Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிள் captcha entry ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஆன்லைன் ஜாப்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். Work from home jobs பார்த்துட்ருக்கோம். ப்ரைவேட் கம்பெனியோடைய ஜாப் அப்டேட் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இருந்தாலும் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஜாப்புக்குனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக க்ரியேட் பண்ணப்பட்ட ஒரு சேனல் தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒன் ஆஃப் the ஒரு best earning app தான். இந்த ஆப்பை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து நான் போட்டிருக்கிறேன். திரும்பவும் நான் ஏன் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டாக பேமெண்ட்டை வந்து நான் எடுத்துகிட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஏகப்பட்ட பேர் வந்து பேமெண்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஆப்பை பற்றி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஒரு பேக்கெட் மணியை வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இது என்ன ஆப், இது எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக கொடுத்துருக்காங்க. நானுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ஏர்னிங்ஸ் ப்ரூஃபே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அது மூலியமாக வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே மணியை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். பார்த்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரூஃப் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.9 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரிவ்யூஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2600 ரிவ்யூஸ் வந்து இருக்குது. இது வரைக்கும் இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் ஒரு 50,000க்கு மேற்பட்ட பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ப்ளே ஸ்டோரில் வந்து தெரியப்படுது. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். இந்த அப்ளிகேஷனோடைய டவுன்லோட் லிங்க்கு நான் வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். அதில் போய்ட்டு நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கிற முடியும். டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். சைன் அப் பண்ண போகிறீங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களோட பேர் எல்லாமே போட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்துட போகிறீங்க. இவ்வளோ தான் உங்களுடைய ஒர்க்கு. இது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹோம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் வாலெட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ரொஃபைல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒர்க் அப்படின்னா captcha entry அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். பெர் கேப்சாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா 30 கேப்சா கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து கிடைக்காது. ஒரு ஆளுக்கு வந்து 30 கேப்சா மட்டும்தான் அலவுடு. அந்த 30 கேப்சா நீங்கள் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 150 காயின்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ 150 காயின்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாயிண்ட் தான். அது வந்து கேஷாக நம்ம வந்து பேடிஎம் மூலியமாக எடுத்துக்கலாம், பேபால் மூலியமாக எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு நாளைக்கு 30 காயின்ஸ் மட்டும்தான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கீழே பாட்டமில் பாருங்கள், டெய்லி போனஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா கேப்சா கோடை வந்து என்ட்ரி பண்ணணும். அப்படி என்ட்ரி பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டெய்லி காயின்ஸ் வந்து ஒரு 100 காயின்ஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கிளைம் டெய்லி போனஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாலெட்டில் வந்து 100 காயின்ஸ் வந்து ஆட் பண்ணிடுவாங்க.
அதை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க பாருங்கள். ஆஃபர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ஆடெல்லாம் வந்து ஷோ ஆகும். அதை பார்க்குறது மூலியமாக, ஆடு வியூ பண்ணி பார்க்குறது மூலியமாக காயின்ஸ் கிடைக்கும். அதையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதை தாண்டி வாட்ச் வீடியோன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து அது மூலியமாகவும் மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இப்போ வந்து ஆட் வந்து லோட் ஆகுது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் முடியும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து க்ளோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். எக்ஸ்ட்ரா ஆஃபர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில ஆப்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம், அவ்வளோதான். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் வந்து கிடைக்கும். டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க. ஜாயின் பண்ண 50 காயின்ஸ் கொடுப்பாங்க. கேமர் வாலா அப்படிங்கிற கேமில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 100 காயின்ஸ் கிடைக்கும். மொபைல் பே அப்படிங்கிற ஆப்பில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு காயின்ஸ் வந்து கிடைக்கும். இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் வந்து காயின்ஸாக கன்வெர்ட் பண்ணி மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். வாலெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து 10,000 காயின்ஸ் வந்து நான் வந்து ரெடீம் பண்ணியிருக்கிறேன் பேடிஎம்மில். பேபாலில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 காயின்ஸ் வந்து பெண்டிங்கே இருக்குது. ஸோ அது வந்து வந்த உடனே அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல பேடிஎம்மில் வந்து நான் பண்ணதில் வந்து இப்போ ரீசெண்டாக சக்ஸஸ் ஆயிருச்சு. ஓகேங்களா? என்னுடைய பேடிஎம் ப்ரூஃபை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏர்னிங்ஸ் ப்ரூஃபு. 10,000 காயின்ஸுக்கு வந்து 70 ரூபா வந்து பேடிஎம்லேருந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து குளோபல் ஆப்ஸு கேப்சா கரோ பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து டிசம்பர் 25, அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்குன்னு நான் வந்து விட்ரா வந்து போட்டேன். எனக்கு அன்னைக்கே வந்து கிடச்சிருச்சு. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து ஒரு ஜஸ்ட் பாக்கெட் மணி தான். ரொம்ப நாள்லாம் ஏர்ன் பண்ண முடியாது. ஜஸ்ட் உங்களால் வந்து ஒரு பாக்கெட் மணி ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இது இபி பில் பே பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், டியூஷன் ஃபீஸ் பே பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இந்த ஆப் வச்சு நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இது ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷனல் இன்கம் தான். ரொம்ப நாளாக ஏர்ன் பண்ண முடியாது இல்லைனாலும் ஒரு கம்மியாக ஒரு அமௌண்ட் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப் அண்டு வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.